ஹாய், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபருக்கு first of all thank you. ஏன்னா நம்மளோட சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனல்ஸ் வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக உங்களுக்கு வரும். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா காமெடி கண்டென்ட் தான் நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹாய், அதோட டாப்பிக்கை பற்றி தான் அம்மா இன்னைக்கு பேச வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் போட்டிருப்பேன். அதாவது அப்படி ஆண் வாரிசு இல்லாத வீட்டில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் என்னென்ன சுச்சுவேஷன் வருது அப்படின்றது. இது கண்டிப்பாகவே என்னோட ஓன் கண்டென்ட் தான். ஓன் கண்டென்ட்டதை விட எங்கள் லைஃப்பில் இது நடந்துட்டு இருக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி தெரியும், என் வீட்டில் வந்து சிஸ்டர்ஸ் மட்டும் தான், பிரதர்ஸ் கிடையாது. ஸோ வந்து நிறைய டைம் என்னோட சிஸ்டரை பார்க்க வந்தவங்க எல்லாருமே, அதாவது ஃபஸ்ட்டு சிஸ்டரை பார்க்க வந்தப்போ தெரியாது, நான் சின்ன பொண்ணு. செகண்ட் சிஸ்டரை பார்க்க வந்தவங்க எல்லாமே ஆண் வாரிசு இல்லையா வேண்டாம் அப்படின்னு போவாங்க. இப்போ கூட எங்கள் வீடு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அந்த வீடு மட்டும்தான் இருக்கும். இந்த இந்த இதெல்லாம் இருக்கவே இருக்காது.
ஆக்சுவலா அக்கா நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆண் வாரிசு இல்லை வேண்டாம், பத்து பவுன் நகை போடுங்க, கார் வாங்கி கொடுங்க, கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுங்க, இப்படிதான் எல்லாமே பேசுவாங்க.
இப்போ கரெக்டாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகவே இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்போதைக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வந்துட்டு அக்கா வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போனதை விட, இல்லை சீர்வரிசை கம்மியாக செய்கிறீங்கன்னு சொல்கிறத விட, ஆண் வாரிசு இல்லை அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த சுச்சுவேஷன் எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து கடந்து வந்திருக்கோம். ஸோ அதனால இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே அதை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் இதை விட பெட்டராக பண்ணுறேன். நான் நம்மளோட கண்டென்ட் எல்லாமே நம்ம அது சம்மந்தப்பட்டதான். நம்ம ஏன் எதையோ யோசிக்கிறோம், நம்ம இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் லைஃப்பில் நாங்கள் அதை தாண்டி வந்துட்டு இருந்தனால நாங்கள் அதை பற்றியே சொல்லலாம்னு இருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஆண் வாரிசே இல்லாத வீட்டில் பிறந்தவங்களுக்கு தான் அந்த பசங்களோட அருமை என்னன்னு தெரியும், அண்ணன் தம்பியோட அருமை என்னன்னு தெரியும். ஸோ அது மாதிரி இடத்துல தான் நான் இருக்கேன். ஆக்சுவலாக எப்படின்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையுமே பசங்க இல்லைன்றது வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு அடிபடும், பிளாக் மார்க் தான். இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படிதான். கொஞ்சம் நம்ம வசதியாக இருந்திருந்தோம் அப்படின்னா கூட அது பெருசாக தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ எப்போதுமே வந்தவங்க எல்லாமே ஐயோ ஆண் வாரிசு இல்லையா வேண்டாம் அப்படின்ட்டு மட்டும்தான் போ. அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுங்கம்பாங்க. கவர்மெண்ட் வேலை வாங்கி தர மாதிரி என் வீட்டில் வசதி இருந்தா எங்கள் வீட்டில் இருக்க பொண்ணுங்களே கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருப்பாங்களே. ஆனால் ஒரு லாஜிக்கே இல்லாமல் பேசுவாங்க. நம்மளை வந்து பார்த்துட்டு நம்மளோட சுச்சுவேஷன் என்னன்னு எல்லாத்தையுமே நம்மள்ட்ட கேட்டுட்டு தான் நம்ம அவங்க அப்படி பேசுவாங்களே. அது ஏன்னே எனக்கு தெரியல. கவர்மெண்ட் வேலை வாங்கி தர அளவுக்கு நமக்கு வசதி இருந்துச்சு அப்படின்னா எங்க பேர் நம்ம மூணு பேர்த்த படிக்க வச்சிருக்காங்க. எங்க இதுலயே வந்து நாங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கியிருப்போமே. ஸோ அதை எதையுமே மைண்ட்ல செட்டில் எடுத்துக்காம அது கேட்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து வந்தவங்க அப்படின்னா ஏஜ்டு அதிகமாக இருப்பாங்க. அவங்க வந்து எப்படின்னா நாற்பது பவுன் கேட்டாங்க. அதை மறக்கவே முடியாது எங்களால். அப்படி மாப்பிள்ளை தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டோம். ஏன்னா நம்ம நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் பார்க்க முடியும். அதனால ஸோ இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்ல, அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அந்த வீடியோக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கேன். தொடர்ந்து எங்கள் வீட்டில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத நான் கண்ணால் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால் அதை மேக் பண்ணி நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்றதான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா நம்ம இது ஒரு விழிப்புணர்வாகவே நம்ம வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஆக்சுவலாக நான் அன்றைக்கே பேசியிருப்பேன், சம் டிஸ்டர்ப்னால என்னால் அதை பேச முடியல. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ சின்ன கிளிப்பிங்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாமே ரெகுலராகவே சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி இந்த மாதிரி அது மாதிரி கண்டென்ட் கண்டென்ட் கிடையாது, எங்கள் லைஃப்பில் நடந்ததை நான் வீடியோவை போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். அப்பப்போ தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும்.